அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நமது காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் தாம்பர நகர்மன்ற தலைவர் எனது அருமை சகோதரர் ம. கரிகாலன் அவர்களின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் தலைமை கழக நிர்வாகிகளே, 70 மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட கழக செயலாளர்களே, தலைமை கழகத்தின் பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, 70 மாவட்டங்களைச் சேர்ந்த பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, நமது காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, மணமக்களின் உறவினர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய திருமண விழாவிலே சந்திப்பதில் உண்மையிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், திரு கரிகாலன் அவர்கள் Tamilnadu முழுவதும் சென்று கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பிற அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள், அதுபோல தலைமை கழக நிர்வாகிகள் அவர்கள் ஊருக்கே சென்று அவர்களையெல்லாம் நமது கழக குடும்ப திருமணத்திற்கு கடந்த 3 மாதங்களாக வீடு வீடாக சென்று எல்லோரையும் அழைப்பு விடுத்து இது கழகத்தின் பொதுக்குழு போல் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது தியாக தலைவி சின்னம்மா அவர்களின் நல் வாழ்த்துக்களோடு இதய தெய்வம் நமது புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல் ஆசிகளுடனும் நடைபெற்ற இந்த திருமண விழாவிலே உங்களோடு சேர்ந்து நானும் பங்கு பெற்றதில் உண்மையிலேயே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. காரணம், இங்கே அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்று நாம் அனைவரும் தியாகத்தின் பக்கம் அணி திரண்டிருக்கின்றோம், தர்மத்தின் பக்கம் அணி திரண்டிருக்கின்றோம். இங்கே உள்ள தலைமை கழக நிர்வாகிகளாக இருக்கட்டும், நமது சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், கிளைக்கழகம் வரை உள்ள நிர்வாகிகளாக இருக்கும் இன்றைக்கு பொன்னையும் பொருளையும் பெரிதாக நினைத்திருந்தால் அவர்கள் ஆளுங்கட்சியின் பக்கம் சேர்ந்திருப்பார்கள். ஆனால் தியாகத்தின் பக்கம், தர்மம் எங்கே இருக்கிறதோ அதன் பக்கம் நாங்கள் நிற்போம். எங்களுக்கு பொன்னும் பொருளும் பெரிதல்ல, எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் பெரிதல்ல என்று நம்மோடு இன்றைக்கு சேர்ந்திருக்கின்ற இந்த பெரிய அம்மாவின் 95% மேற்பட்ட தொண்டர்களின் கூட்டம் இன்றைக்கு தமிழகத்திலேயே அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்ற பெயரிலே அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை என்றாலும் அம்மா அவர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நமது இயக்க தொண்டர்களின் உருவத்திலே வியாபித்திருக்கிறார்கள். அதனால்தான் நாம் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் திருக்கொடியிலே அம்மா அவர்களின் திருமுகத்தை நாம் அடையாளமாக வைத்திருக்கின்றோம். எப்படி புரட்சி தலைவர் அவர்கள் அவருக்கு துரோகம் இழைக்கப்பட்ட பிறகு அவரால் முதல்வரான கருணாநிதி அவர்கள் அவரை கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட பிறகு புரட்சி தலைவர் பெரிதும் மதித்து போற்றிய அவர் தலைவராக ஏற்றுக்கொண்ட பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவத்தை அந்த கொடியிலே வைத்து 72 இயக்கத்தை தொடங்கினாரோ, துரோகத்தை எதிர்த்து தீய சக்திகளை எதிர்த்து இயக்கத்தை தொடங்கினாரோ, அவர் ஆரம்பித்த அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே அவர் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார். அவருக்கு பின்னால் 30 ஆண்டுகள் தமிழகத்திலே இந்த இயக்கத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வந்து பாராளுமன்ற 2014 பொதுத் தேர்தல் மூலம் இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக நமது அம்மாவின் கட்சிக்கு பெருமை சேர்த்த அம்மா அவர்கள் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். துரோகத்தை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கத்திலே இன்றைக்கு துரோகம் தலைதோங்கி, துரோகம் அவர்கள் யாரால் முதல்வரானார்களோ, யாரால் இந்த அமைச்சர்கள் இன்றைக்கு பதவியிலே இருக்கிறார்களோ, யாரால் இந்த ஆட்சி இன்றைக்கு அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு தொடர்கிறதோ, அந்த தியாக உருவத்திற்கு அவர்களையெல்லாம் இங்கே பதவியிலே அமர்த்தியவர், அதுவும் சிறைச்சாலையிலே இருக்கும் பொழுது அவருக்கு தியாகம் செய்ய துணிந்த இந்த துரோகிகளுக்கு பாடம் புகட்டத்தான் இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் இங்கே நம்மோடு அணி சேர்ந்திருக்கிறார்கள். நமக்கு ஆதரவாக தமிழ்நாட்டு மக்களும் இந்த துரோகத்தையும் இந்த மக்கள் விரோதத்தையும் என்றைக்கும் ஆதரிக்க மாட்டோம் என்கின்ற விதமாகத்தான் நம்மோடு சேர்ந்திருக்கின்றார்கள். இந்த தியாக கூட்டம், தர்ம கூட்டம் இங்கே கூடி இங்கே தர்மத்தின் பக்கம் இருக்கின்ற இந்த தொண்டர்கள் எல்லாம் கூடி மணமக்களை வாழ்த்துகிறார்கள். இது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த மணமக்களை இங்கே வந்து வாழ்த்தியது போல் இந்த மணமக்கள் என்றென்றும் நல்ல ஆயுளுடனும் எல்லா வளங்களையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று இங்கே வந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகள் சார்பாக நானும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.